CAT, child apperception test. இது குழந்தைகளுக்காக பயன்படுத்தப்படக்கூடிய சோதனை அப்படின்னு சொல்கிறோம். நம்ம இந்தியாவில் டிஏடி அப்படி கேட்டாங்கனாக்கா சௌத்ரி. இப்போ children apperception test, thematic apperception test is not suitable for children. சில சமயங்களில் negative question, thematic apperception test is not suitable for dash அப்படின்னு கொடுத்துட்டு ஆப்ஷனில் குழந்தை அப்படின்னு கொடுக்கலாம், சில்ட்ரன். பியில் வந்து அடலசன்ஸ் அப்படின்னு கொடுக்கலாம். சியில் வந்து ப்ரீ அடல்ட்டு, டியில் போஸ்ட் அடல்ட்டு. சரியான ஆன்சரு சில்ட்ரன், குழந்தை. அடுத்ததாக இதை யார் சார் வடிவமைச்சது அப்படின்னா Leopold Bellak. Leopold Bellak developed this test for children between 3 to 10 years old. ஏற்கனவே நம்ம பார்த்தோம் என்னென்னு, தீமாட்டிக் அப்பர்செப்ஷன் டெஸ்ட் என்பது 7 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தான் பயன்படுத்த முடியும். அப்போது குழந்தைகளுக்கு ஆளுமை சோதனை கண்டுபிடிக்க முடியுமானா முடியும். அப்போ இந்த குழந்தைகளுக்கு மொத்தம் எத்தனை அட்டைகள் பயன்படுத்தப்படுதுன்னா 10 cards sir. It consist of 10 cards. Children apperception test consist of 10 cards. CAT, அதில் மொத்தம் 10 அட்டைகள் இருக்குது. நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் என்ன அப்படின்னா children apperception test developed by அப்படின்னு கேட்டிருந்தாங்க. Option A Leopold Bellak, option B CD Morgan, option C Rorschach, option D Sigmund Freud. சரியான ஆப்ஷனு லியோபோல்டு பெல்லாக். இதுதான் நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷினு. இதை பொறுத்தளவு என்ன அப்படின்னா this are mean for both sexes, ரெண்டு பேருக்குமே. இப்போ ஆண் பெண்ணெல்லாம் பிரிக்க மாட்டாங்க. ஏன்னா குழந்தை வந்து ரொம்ப எளிய pre childhood as well as the infancy. அப்போ அந்த குழந்தைக்கு போயிட்டு நம்ம பாலின வேறுபாட்டின் அடிப்படையில் படம் பிரிக்க தேவையில்லை. இதில் என்ன படங்கள் காண்பிப்பாங்க அப்படின்னா நம்ம தமிழ் புத்தகங்கள்லாம் 3ஆம் வகுப்பு, 2ஆம் வகுப்பு, 1ஆம் வகுப்பு புத்தகத்துலலாம் நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க. படங்கள் தான் இருக்கும். அதை வச்சு அந்த டீச்சர்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா கதை சொல்லுங்கப்பான்னுவாங்க. எடுத்துக்காட்டாக ஒரு மரம் இருக்கும். மரத்தை வந்து ஒருத்தர் வெட்டுற மாதிரியும், அந்த கோடாரி நீரில் விழுந்த மாதிரியும், அதிலிருந்து ஒரு தேவதை கோடாரியை மேலே தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரியும் படம் இருக்கும். இந்த படத்தை பார்த்து நீங்கள் என்ன உணர்றீங்க அப்படின்னு. அதே மாதிரி ஒரு குளம் இருக்கும். அந்த குளக்கரையில் விலங்கினங்கள் எல்லாம் சுற்றி இருக்கும். ஒரு விலங்கு பயந்த சுபாவத்தோடு எட்ட நின்று பார்க்கும். இந்த படத்தை பார்த்து நீங்கள் என்ன உணர்றீங்க அப்படின்னு வினாக்கள் கேட்பாங்க. இதை வைத்து அவர்கள் கூறப்படும் விதத்தின் அடிப்படையில் நாம் ஏற்கனவே ஸ்கோரிங் என்ன சொன்னோம் அப்படின்னா, குழந்தைங்க நேர்மறையாக பேசினாங்கன்னா அவங்களுக்கு நிறை ஆளுமை என்றும், எதிர்மறையாக பேசினால் குறை ஆளுமை என்றும் நாம் எடுத்துக்கொள்கிறோம்.